கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதன் ஐந்தாம் வசனம். சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். பாருங்க, இங்கே ரெண்டு ஸ்திரீகளை குறித்து வாசிக்கிறோம். ஒருத்தவங்க யார் அப்படின்னா ராகாப், இன்னொருத்தவங்க யார் அப்படின்னா ரூத். இவங்க ரெண்டு பேருமே யூத ஸ்திரீகளா, இஸ்ரவேல் வம்சத்தை சேர்ந்தவர்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய பேரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த வம்ச வரலாறுல இடம்பெற்றிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போது இவங்க பேர் இந்த வம்ச வரலாறுல இடம்பெறுவதற்கான காரணம் என்ன, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த ராகாபை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, எரிகோ என்கிற பட்டணத்துல ஒரு வேசியாக அவள் வாழ்ந்தாள் என்று அவளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்பொழுது இந்த ராகாப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக அவள் ஏற்றுக்கொண்டாலோ அப்பொழுது அவளுக்குள்ள ஒரு மீட்பு, ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது. எதிலிருந்து மீட்பு தெரியுங்களா? அவளுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு மீட்பு, பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது. அதோடைய விளைவு என்ன அப்படின்னா, அவள் மனம் திருந்தி யாராக மாறுகிறா அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற அந்த சந்ததியில ஒருத்தியாக இந்த ராகாப் மாறுகிறதை நீங்க பார்க்க முடியும். அதாவது பாவி என்று அழைக்கப்பட்டவ இப்போ பரிசுத்த சந்ததிக்குள்ள, பரிசுத்த பேர் பட்டியலுக்குள்ள அவளுடைய பேர் இடம்பெற்றிருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அடுத்து பாருங்களேன், ரூத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரூத் யார் அப்படின்னா மோவாப் இனத்தை சேர்ந்தவள். இந்த மோவாபியர்களை குறித்து தேவன் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவங்க இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி பிலேயாமை கூலி பொருத்தினது நிமித்தம் அவங்க இனிமே எத்தனை தலைமுறைக்கும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள, கர்த்தருடைய சபைக்குள்ள பிரவேசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோவாப் இனத்தை வந்து சபித்து ஒரு வார்த்தையை கூறியிருக்கிறார். எனவே இந்த மோவாபுக்கு நம்பிக்கையே கிடையாது. மோவாப் இனத்தினர் இஸ்ரவேலரோடு யூதர்களோடு கலக்கவே முடியாது. ஆனால் இந்த ரூத்துடைய பேர் மாத்திரம் எப்படி இந்த பரிசுத்த பேர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது, இந்த ரூத்தும் ஒரு காரியத்தை செய்கிறாள். அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, நான் என் இனத்தாரிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் போகாமல் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று நம்பி நான் இனி அவரோடு தான் இருக்க போகிறேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறா. அவளுக்கு கணவர் இல்லை. அவள் நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், பாரு இந்த இஸ்ரவேலின் தேவன் என் கணவர் எடுத்துட்டாருன்னு சொல்லியிருக்கலாம். அவள் அப்படி சொல்லலை. அவள் ஒரு தீர்மானம் எடுக்கிறா, இந்த தேவனாகிய கர்த்தர் தான் உண்மையான தேவன், இவரோடு கூட என் வாழ்க்கையை நான் தொடரப் போகிறேன், என் கணவர் என்னோடு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் எனக்கு போதும் என்கிற மனநிலைக்கு ரூத் வருகிறா. எப்பொழுது இந்த ரட்சிப்பு அவருடைய வாழ்க்கையில வருகிறதோ அதோட அவ மேலே, அவளுடைய தலைமுறை மேலே, அதாவது அவளுடைய இனத்தின் மேலே ஒரு சாபம் இருக்கிறது இல்லையா, அந்த சாபம் அவ மேலேருந்து நீக்கப்படுகிறது நீங்கள் பார்க்க முடியும். அதாவது அவ அவ தலைமுறை மேலே ஒரு சாபம், அந்த அந்த இனத்தின் மேலே, அந்த மோவாப் என்கிற இனத்தின் மேலே ஒரு சாபம், அவங்க கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாதுன்னு ஒரு சாபம், ஒரு வார்த்தை இருக்கிறது. ஆனால் இந்த தேவனை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது அந்த சாபத்திலிருந்து அவள் விடுதலை பெற்றாள் அப்படின்னு பார்க்க முடிகிறது. இப்போ அவளுடைய பேரும் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுல இடம்பெற்றிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஏதோ தலைமுறை தலைமுறையா சாபங்கள் என் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லாம நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இல்லை நான் செய்த பாவங்கள் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு, இதுல இருந்து யார் என்னை விடுதலை செய்வாங்கன்னு தெரியல, என் பாவத்துக்கெல்லாம் யார் மன்னிப்பு கொடுத்து என்னை வந்து பாவத்திலிருந்து மீட்டெடுப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிறதாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா, இரட்சகர்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை விடுதலை செய்கிறவர். நீங்க நீங்க எதிலிருந்து விடுதலை ஆக முடியாம கஷ்டப்படுறீங்களோ அதிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறவர். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஒரு நியாய தீர்ப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நரகம் என்கிறதான ஒரு பெரிய ஆபத்து, அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். எனவே அவரை நம்ம நம்ம பாதுகாவலராக, நம்மளுடைய மீட்பராக, சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பேர் பாவி என்கிற இடத்திலிருந்து நீக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் இடத்துல சேர்க்கப்படும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த நரகத்துக்கு உண்டான லிஸ்ட்லேருந்து நம்ம பேர் நீக்கப்பட்டு பரலோகத்துக்கு உண்டானவங்க லிஸ்ட்ல நம்ம பேர் சேர்க்கப்படும். ஜீவ புத்தகத்துல உங்களுடைய பேர், என்னுடைய பேர் எழுதப்பட்டிருக்கும். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில குடும்ப சாபங்களை குறித்தோ, தலைமுறை சாபங்களை குறித்தோ, இல்லைன்னா உங்களுடைய பாவங்களை குறித்தோ உங்களுக்குள்ள ஒரு கலக்கமும் வருத்தமும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கு இந்த வார்த்தை நற்செய்தியாக உங்களை நோக்கி புறப்பட்டு வருகிறது. இயேசு உண்டு. அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாக மாறும்படி தேவன் தயவு பாராட்டியிருக்கிறார். எனவே எப்பொழுது அவரை ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதே நாம் இந்த உலகத்தின் பார்வையிலும் சரி, பரலோகத்தின் பார்வையிலும் சரி, நம்ம இந்த உலகத்தின் பிரஜைகளாக காணப்பட மாட்டோம், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக காணப்படுவோம் என்பது உண்மை. ஒருவேளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒருவராக இருக்கலாம். ஆனாலும் உங்கள் இருதயத்துக்குள்ள சில எண்ணங்கள், எப்படிப்பட்ட எண்ணங்கள் அப்படின்னா, என் தலைமுறை சாபம் என்னை தொடர்ந்துட்டே இருக்குதோ, என் பாவத்தினால இன்னும் இந்த பிரச்சனை என்னை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்குதோ அப்படின்ற பயங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம அப்படி பயப்படுறோம் அப்படின்னா இன்னும் அந்த ரட்சிப்பை நம்ம வந்து முழுசாக அனுபவிக்கலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்க, ராகாபின் பேர் பாவி என்கிற இடத்திலிருந்து எரிகோவின் லிஸ்டிலிருந்து நீக்கப்பட்டு இஸ்ரவேலர் பட்டியலில் இணைக்கப்பட்டது போல, ரூத்தின் பேர் மோவாபின் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு இங்கே யூதாவின் பட்டியலில் இணைக்கப்பட்டது போல, உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய பேர் அந்த பாவி என்கிற பட்டியலிருந்து நீக்கப்பட்டு அந்த சாபங்களின் பட்டியலிருந்து நீக்கப்பட்டு நிச்சயமாய் அவைகள் கர்த்தருடைய அந்த ஜீவ புத்தகத்தில், அந்த ஞாபக புத்தகத்தில் இணைக்கப்படும். நம்ம ஜெபிக்கலாம். நீங்கள் விசுவாசமாய் கர்த்தரை நம்பி இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடருங்க. பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு எங்களுக்கு நீங்கள் சொன்ன இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உங்களை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த பாவத்திலிருந்து விடுதலையாகி ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனுக்குண்டான நம்பிக்கையோடு கூட எங்கள் வாழ்க்கையை தொடர ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.